நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து 5.1 ஆம்பிளிஃபயரு. இது கொல்லிமலையிலேருந்து நம்மளுக்கு வந்து ரீஒர்க்காக கொடுத்துருந்தாங்க. இந்த ஆம்பிளிஃபயர் வந்து கொடுக்குறப்ப வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், நீங்கள் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா அதை பாருங்கள். இப்போ இதை வந்து நம்மளுக்கு ரீஒர்க்காக கொடுத்துருந்தாங்க. அதை கம்பல்சரி நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்ற டீட்டெயில் உங்களுக்கு நான் கம்பல்சரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஆம்பிளிஃபயர் ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். புதுசாக வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துர்லாம். இப்போ ஃபுல்லாகவே வந்து அவங்க வச்சுருந்தது எப்படின்னா 5.1 செலக்டடு. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டிவிடி இன்புட்டு கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து சரௌண்டு இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நம்ம அதை எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ 2-3 சுவிட்சு கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு 2 சுவிட்சையும் நம்ம லாக் பண்ணி எடுத்துகிட்டு ஒரே சுவிட்சில் வந்து யூஎஸ்பி போர்டு ஆன் ஆகும். அப்படி மேலே தூக்கி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பேக்கில் வந்து நீங்கள் ஒரு ஸ்டீரியோ, அதாவது லெஃப்ட் ரைட்டோட இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வந்து பக்காவாக 5 சேனலாக வேலை செய்யும். அதில் இருந்தது நம்ம யூஎஸ்பி போர்டு எதுவுமே மாற்றலை. மற்றபடி இதில் என்ன மாற்றிருக்கோம் அப்படின்னா வால்யூம் நாப், அதாவது வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே டோட்டலாக மாற்றியாச்சு. அதே மாதிரி நாப்ஸும் எல்லாமே மாற்றியாச்சு, எல்லாமே புதுசாக பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து வந்து பேக் சைடில் வந்து நம்ம எப்படி பண்ணியிருக்கோன்றதை சொல்கிறேன். பேக் சைட்லன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது அவங்க கொடுக்குறப்ப பூராமே லாக் எல்லாமே உடஞ்சிருந்துச்சி. இப்போ இதுக்குமே வந்து லாக் எல்லாமே மாற்றிட்டோம். ஃபேன் எல்லாமே க்ளீன் பண்ணி பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து உள்ள இன்டீரியர் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நைட் டயத்தில் எடுக்கிறப்ப உங்களுக்கு சில நாய்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு வரும், அதை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இன்டீரியரில் பார்த்துடலாம். அவங்க போட்டிருந்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிகேயில் வந்து சரௌண்டுக்கும் பார்த்திங்கன்னா 4392 யூஸ் பண்ணியிருந்தாங்க. லெஃப்ட்டு ரைட்டுக்காக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா 4192 யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி இதில் வந்து சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் நம்ம மாற்றிருக்கோம், சரிங்களா? இதில் எல்லாமே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. இதுலேயுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கு. ஆடியோ வந்து அவ்வளோ கிளியாரிட்டியாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு வந்து சென்டருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்காக இது பார்த்துக்கிட்டிங்க, இது லெஃப்ட் ரைட்டுக்காக, இது வந்து சரௌண்டுக்காக நம்ம இது கொடுத்துருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா power supply PCB transformer பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப துருவாக இருந்தது. நம்ம பெயிண்டிங் அடித்து எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாமே வந்து சேஸில் வந்து ஃபிட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்குன்னே தனியாக பிசிபி வாங்கி நம்ம லோட் பண்ணியிருக்கோம். அவங்க போட்டிருந்த மெட்டல் டையோடை எடுத்துகிட்டு நம்ம வந்து சிஸ்டமில் யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து நம்ம ரெட்டிஃபைட் செக்ஷன் நம்ம இது போட்டிருக்கோம். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க கொடுத்த கெப்பாசிட்டர்ஸ் தான் எல்லாமே. அடுத்து கண்ட்ரோல்ஸ் எல்லாமே புதுசு மாற்றிருக்கோம். உள்ள இன்டீரியர்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஓன் போர்டு, அதாவது நம்மளோட சென்ட்ரு, சரௌண்டு, சப்பு, லெஃப்ட்டு ரைட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஸ் ட்ரிபிள் நம்மளோடது, சரௌண்டு, சென்ட்ரு, சப்பு எல்லாமே டோட்டலாக நம்மளோட 5 சேனலு.
ஆடியோ கிளாரிட்டி அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சரிங்களா? இது வந்து அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் நேரில் கேட்டிங்கன்னா தான் இதோட அப்படி நேரில் கேட்டால் மட்டும்தான் இது தெரியும். அப்படியும் இல்லைன்னா உங்களுக்கு நான் வீடியோவில் வந்து இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு சாங்ஸ் ஒவ்வொரு சாங்ஸையும் நான் வந்து போட்டு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நான் ப்ளே பண்ணுறேன். வயரிங்லாம் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வயரிங் பண்ணியிருக்கேன், பக்காவாக இருக்கும். சரிங்களா? பிசிபி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிலேருந்து பிசிபி மட்டும் எடுத்துக்கிட்டோம். கண்ட்ரோல் வந்து புது கண்ட்ரோல் போட்டிருக்கு. சரிங்களா? எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆம்பிள்ஃபயர்ஸ் உங்களுக்கு வந்து ரீஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக வேணும்னாலும் சொல்லுங்கள், கம்பல்சரி பண்ணி கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து செட்டை ஆன் பண்ணி ஒவ்வொரு சாங்காக நான் ப்ளே பண்ணுறேன். நீங்கள் அதாவது இண்டிவிஜுவலாக இப்போ நான் சப்பு கொடுக்குறேன், அடுத்து சென்டர் வச்சு காமிக்கிறேன், சரௌண்ட் வச்சு காமிக்கிறேன், ஃப்ரண்ட் லெஃப்ட் வச்சு காமிக்கிறேன். நீங்கள் ஆடியோ கேளுங்க, முடிஞ்ச வரையும் ஹெட்செட்டில் கேளுங்க. அப்போ தான் இதோட துல்லியம் எப்படி அப்படின்றத உங்களுக்கு தெரியும். வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து ஆல் சேனல் எல்லா சேனலும் நான் உங்களுக்கு வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. எல்லாமே கனெக்ட் பண்ணி சப்வூஃபர் வந்து இதில் 12 இன்ச்சு JBL 1500 watts நான் லோட் பண்ணியிருக்கேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுக்காக டைன்ட்டியில் வந்து 8 இன்ச்சு ஸ்பீக்கர் லோட் பண்ணியிருக்கேன், 2 ஸ்பீக்கரு. அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க சரௌண்டுக்கும் 4 இன்ச்சில் நித்தில் சோனிக்கில் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்தாப்பில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சென்டருக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா 10 இன்ச் வந்து லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதுதான் நம்மளோட சிஸ்டம்ஸு. இப்போ நான் உங்களுக்கு வந்து செட்டை ஆன் பண்ணி காமிக்கிறேன், பாருங்கள். ஆன் பண்ணிவிட்டு ஆடியோ வந்து ஒவ்வொன்றையும் நான் வந்து கிளியராக உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஸ்டாப்பில் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வந்து வால்யூம் கண்ட்ரோல் எல்லாமே லாக் பண்ணிடலாம். சரிங்களா? இப்போ வந்து பேசிக் ட்ரிபிள் எல்லாமே க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் செட்டை ஆன் பண்ண போகிறேன். ஃபேன் நாய்ஸ் கொஞ்சம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி செட்டில் வந்து எந்த அம்மிங் இஷ்யூ இல்லை. இப்போ நான் செட்டை ஆன் பண்ண போகிறேன், பாருங்கள். இப்போ செட்டை ஆன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இப்போ சாங் ஓடிட்டுருக்கு. இப்போ வந்து மாஸ்டர் வால்யூம் வந்து ஒரு குறிப்பிட்ட வால்யூம் வரையும் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் ஏற்றுறேன். இப்போ லெஃப்ட் ரைட்டு மட்டும் ஏற்ற போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பேசிக் ட்ரிபிள் எதுவுமே வைக்கலை. உங்களுக்கு நார்மலாக வந்து இப்போ சாங் படிச்சிட்ருக்கு. இப்போ பாருங்கள், ப்ளே பண்ணுறேன். இப்போ பாஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து உங்களுக்கு வந்து லெஃப்ட் ரைட்டில் வந்து பேஸ் நான் உங்களுக்கு ஏற்றுறேன். இப்போ பாருங்கள், பேஸ் வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். இப்போ ஆடியோ கேட்டு பாருங்கள், ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா பேஸ் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிளும் சேர்த்து வைக்கிறேன். இப்போ ட்ரிபிள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ நார்மலாக இந்த அளவுக்கு ஏற்றிக்கிறேன். சரிங்களா? ட்ரிபிள் இந்த அளவுக்கு ஏற்றிக்கிறேன். இப்போ இதோட ஆடியோ மட்டும் இப்போ பாருங்கள். இப்போ நான் வந்து ப்ளே பண்ணுறேன். பாஸ் பண்ணிட்டேன். எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துக்கோங்க. ஆடியோ வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்டை ஃபுல்லாக லாக் பண்ணிடுறேன். சரிங்களா? லெஃப்ட் ரைட்டோடதை லாக் பண்ணிடுறேன். இப்போ சரௌண்டு மட்டும் ஏற்றுறேன் பாருங்கள். இப்போ சரௌண்டு மட்டும் இந்த அளவுக்கு வச்சுருக்கோம். இப்போ சரௌண்டு ப்ளே பண்ண இப்போ பாருங்க, ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். சரௌண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆடியோ வந்து பக்காவாக இருக்கும். இப்போ சரௌண்டை வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே குறைச்சிட்றேன். சரிங்களா? சரௌண்டை குறைச்சிட்டு இப்போ உங்களுக்கு சென்டரை ஏற்றுறேன் பாருங்கள். சென்டர் வந்து இவ்வளோ அளவுக்கு வச்சுருக்கோம். மாஸ்டர் வால்யூமும் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே தான் இருக்குது. இப்போ பாருங்கள். இப்போ நான் சாங் ப்ளே பண்ணுறேன் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து சென்டரையும் குறைச்சிட்றேன். சரிங்களா? சென்டரும் குறைச்சிட்டேன். இப்போ வந்து சப்பு உங்களுக்கு ஏற்றுறேன். சப்பு வந்து ஒரு நார்மலாக இந்த அளவுக்கு வச்சுக்கிறேன். இது சப்போட ஃப்ரீக்வன்சி, இதுவும் ஓரளவுக்கு இப்போ வச்சுக்கிறேன். இப்போ சப்பு மட்டும் இப்போ வந்து இதை மட்டும் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல எப்படி வைப்ரேஷன் ஆகுதுன்னு மட்டும் நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். அதாவது இப்போ நான் சாங் வந்து ப்ளே பண்ண போகிறேன் பாருங்கள். ஓகேங்களா? அதாவது நீங்கள் ஹெட்செட்டில் கேட்டிங்கன்னா இதோட சப்போட ரிசல்ட் எப்படின்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து டோட்டலாக உங்களுக்கு வந்து எல்லாமே நார்மலாக இப்போ வச்சுருக்கேன். இப்போ சப்பு இவ்வளோ வச்சுக்குவோம், சென்ட்ரு இவ்வளோ வச்சுக்குவோம், சரௌண்டு இவ்வளோ வச்சுக்குவோம், ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டும் இவ்வளோ தூரம் வச்சுக்குவோம். இப்போ பேஸு ட்ரிபிள் எல்லாமே வந்து நார்மலாக வச்சுருக்கேன். இப்போ வந்து சாங் வந்து இப்போ எல்லாமே டோட்டலாக படிக்க போகுது. இப்போ எப்படி இருக்குன்னு மட்டும் நல்லா கொஞ்சம் ஹெட்செட்டு போட்டு கேட்டு பாருங்கள். அப்போ தான் இதோட தரம் எப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
வான் சுமந்த வான் சுமந்த வெண்ணிலவ வெண்ணிலவ.
ஓகேங்களா? எப்படி இருந்துச்சு? பக்காவாக இருக்குங்களா? இதுதான் நம்மளோட ஆடியோ. கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்தளவுக்கு எங்களால் கொடுக்க முடியும். எங்களால் முடிஞ்ச வரையும் எங்களால் ஆடியோ உங்களுக்கு நாங்கள் தர முடியும். பக்காவான ஒரு ரிசல்ட்டு இருக்கும். நீங்கள் நேரில் வந்து நீங்கள் டெமோ பார்த்து எடுத்துக்கிறனாலும் ஓகே, இல்லை நீங்கள் வந்து ஆர்டர் கொடுங்க, நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அடுத்த சாங் வந்து வேணால் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன். அடுத்து வந்து உங்களுக்கு நான் வால்யூம் கம்மியாக மியூசிக்கும் சரி நம்ம ஆடியோவும் சரி அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். மறுபடியும் உங்களுக்கு நான் வந்து ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஹெட்செட் போட்டு கேட்டு பாருங்கள். ரிசல்ட்ஸ் வந்து சொல்லவே தேவையில்ல, நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரிசல்ட்ஸ் வைஸ் உங்களுக்கு வந்து பக்காவாக நாங்கள் என்னால் தர முடியும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அடுத்த சாங் வேணால் உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
இருந்தால் பெண் கனிவதில்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி இருந்துச்சு, இந்தோட ஆடியோ எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுக்கோங்க. அடுத்த ஒரு சாங் வந்து உங்களுக்கு நான் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஆடியோ வந்து தரமாக இருக்குது, சரிங்களா? அவ்வளோ ஒரு அருமையாக வந்திருக்குங்க இந்த ஆம்புக்கு. எங்களால் முடிஞ்ச வரையும் நான் கொடுத்துருக்கேன். அடுத்து கஸ்டமர்ஸ் வந்து எப்படி சொல்கிறாரோ அடுத்து பார்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து ஒரு சாங் வேணால் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிஜிஎம் போட்டு காமிக்கிறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது? ஓகேங்களா? இதுதான் நம்மளோட ஆடியோ. இந்த மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்னா கம்பல்சரி கான்டாக்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். அதே மாதிரி என்றைக்கு நாளைக்கு வந்து உங்களுக்கு கம்பல்சரி 3 மணிக்கு அப்டேட் ஆகும் இந்த வீடியோ, பார்த்துக்கோங்க.